வாடகைக்கு குடியிருப்பவர்களை பாதுகாக்கும் விதமாக புதிய இறுக்கமான சட்டங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உறவுகளை புதுப்பிப்பதற்கு நல்லதொரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அறிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இன்றைய செய்திகளுக்கு போவதற்கு முதல் ஒரு முக்கியமான அறிவிப்பு. நாளை வெள்ளிக்கிழமை செய்திகள் இடம்பெற மாட்டாது. நாளை மாலை 6 மணிக்கு செய்திகள் இடம்பெற மாட்டாது. நாளை மறுதினம் சனிக்கிழமையிலிருந்து வழமை போல செய்திகள் வரும். அதே வேளையில் நாளை வெள்ளிக்கிழமை பகல் 1 மணிக்கு யூகே ஸ்டோரிஸ் வெளியாகும். வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களை பாதுகாக்கும் விதமாக புதிய சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட உள்ளன. இவை மிகவும் இறுக்கமான கடுமையான சட்டங்களாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதன் மூலம் வாடகைக்கு விடுபவர்கள், அதாவது லேண்ட்லோட்ஸுக்குரிய அதிகாரங்கள் குறைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இதில் வந்து என்ன மாற்றம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், 1988ஆம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. அதை சொல்றது செக்ஷன் 21 என்று சொல்லி. அந்த செக்ஷன் 21 என்ற அந்த சட்டம் வந்து முற்றுமுழுதாக இல்லாமல் செய்யப்பட போதாம். அதன் மூலம் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னால், வாடகைக்கு இருக்கிறாக்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னால், முதலாவது வந்து எந்த ஒரு சரியான காரணமும் இல்லாமல் வாடகைக்கு குடியிருப்பவர்களை வந்து வெளியேற்ற முடியாது. இப்போ இந்த சட்டத்தின் அடிப்படையில் செக்ஷன் 21 அடிப்படையில் வந்து ஒரு லேண்ட்லோட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு சொன்னால், அவர் நினைச்சா வாடகைக்கு குடியிருக்கிறார்களை வந்து உடனடியாக வெளியேற்ற முடியும். அதுக்கு வந்து எந்த விதமான காரணமும் சொல்லாமல் வெளியேற்ற முடியும். அந்த சட்டம் எப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னால், no fault eviction, no fault eviction. அதாவது வந்து வாடகைக்கு குடியிருக்கிறார்கள் இருக்கணும் தானே, அவையில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் செய்யாமல், எந்த ஒரு பிழையும் செய்யாமலே ஒரு லேண்ட்லோட் நினைச்சா அவரை அவைகளை வந்து வெளியேற்ற முடியும் என்று சொல்லி இந்த சட்டம் சொல்லுது, செக்ஷன் 21 சட்டம். இப்போ வந்து அந்த சட்டத்தை வந்து இல்லாமல் செய்ய போயினோம். அதன் மூலம் வந்து டெனன்ஸை வந்து, அதாவது வந்து வாடகைக்கு குடியிருக்கிறார்களை வந்து சரியான காரணம் இல்லாமல் வெளியேற்ற முடியாது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ லேண்ட்லோட் வந்து வாடகையை வந்து அதிகரிச்சா, ரெண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணினா, அதை வந்து வாடகைக்கு இருக்கிறார்கள் வந்து நல்லா சேலஞ்ச் பண்ண முடியும். அதுக்கு எதிராக அவையில் வந்து சேலஞ்ச் பண்ண முடியும். இப்போ லேண்ட்லோட் ரெண்டை அதிகரிக்கிற ரெண்டுக்காக அதை கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஸோ அதுக்கு எதிராக நீங்கள் கோர்ட்ஸு கூட போக முடியும். அதுக்கான சட்டங்கள், அதுக்கான உரிமைகள் வந்து டெனன்ஸுக்கு, வாடகைக்கு குடியிருக்கிறார்களுக்கு வந்து கிடைக்கும். இது ரெண்டாவது மாற்றம். மூன்றாவது மாற்றம் வந்து, இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு இருக்கிறீங்க. உங்களோட வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு தானே, ஏதாவது பிரச்சனைகள், அதில் வந்து உங்களுடைய ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய மாதிரியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் லேண்ட்லோட்டுக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவர் உடனடியாக அதுக்கு தீர்வு காணணும். உடனடியாக வந்து அந்த பிரச்சனையை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதில் வந்து அவர் டிலே பண்ண முடியாது. இந்த புதிய சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் வந்து ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து உடனடி சொல்யூஷன் காணணும் லேண்ட்லோட். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவருக்கு டிலே பண்ணாருன்னு சொன்னால் அவர் அதுக்கு ஃபைன் கட்ட வேண்டி வரும். நீங்கள் அதை வந்து சேலஞ்ச் பண்ண முடியும், கோர்ட்ஸுக்கெல்லாம் போக முடியும். எனவே ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து லேண்ட்லோட் வந்து உடனடியாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதுதான் மூன்றாவது சட்ட திருத்தம். இதுக்கு சொல்றது அவாப் இஷாக் லோ என்று சொல்லி, அவாப் இஷாக் என்று. ஏன் இந்த அவாப் இஷாக் என்று பேர் வச்சேன்னு சொன்னால், இந்த அவாப் இஷாக்ன்றது ஒரு 2 வயது குழந்தையினுடைய பேர். அந்த பிள்ளை வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்த வினம் அந்த வீட்டில் வந்து ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக, சுகாதார பிரச்சனை காரணமாக அந்த பிள்ளை வந்து மூச்சு திணறி இறந்தது. அந்த 2 வயசு பிள்ளை, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த பிள்ளை தான். அந்த பிள்ளையினுடைய ஞாபகமாக தான் இந்த சட்டத்துக்கு வந்து இந்த பேர் வச்சிருக்கு, அவாப் இஷாக் என்று சொல்லி. எனவே இப்படியான சட்ட திருத்தங்கள் மிக மிக முக்கியமாக வந்து வாடகைக்கு குடியிருப்பவர்களை பாதுகாக்கும் விதமான சட்ட திருத்தங்களை வந்து அரசாங்கம் மேற்கொள்ள உள்ளது. 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு எனர்ஜி ட்ரிங்க்ஸ் இனிமேலும் விற்க முடியாது. அதற்கான தடை சட்டம் வந்து வரப்போகுது. எத்தனாம் தேதி இது நடைமுறைக்கு வரப்போகுது என்று சரியா தெரியல. இருந்தாலும் யூகே அரசாங்கம் வந்து அந்த தடையை வந்து கொண்டு போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மான்ஸ்டர்ஸ், ரெட் புல், பிரைம் இந்த மாதிரியான எனர்ஜி ட்ரிங்க்ஸ் வந்து 16 வயசுக்கு உட்பட்ட எவருக்குமே வந்து விற்க முடியாது. ஸோ அதுக்கான தடை சட்டம் வரப்போது. அதையும் மீறி கடைக்காரர் விற்றா அதுக்கு வந்து ஃபைன் இருக்குது. எவ்வளவு அந்த ஃபைன் குற்றப்பணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 2500 பவுண்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கும் அந்த குற்றப்பணம். எனவே யூகேல வந்து 16 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு எனர்ஜி ட்ரிங்க்ஸ் விற்க முடியாது. கோவிட் பேண்டமிக் காலத்தில் வந்து யூகே அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டது, பொதுமக்களை வந்து எப்படி பராமரித்தது, எப்படி கண்காணித்தது, எப்படியான வசதிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தது, இது சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்யறதுக்கு ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அந்த குழுன்ற வேலை வந்து இந்த கோவிட் காலத்தில் வந்து யூகே அரசாங்கம் எப்படி செயல்பட்டதுன்றது. அப்போ அவை என்ன செய்யணும்னு சொன்னால் மொத்தம் 9 அறிக்கைகள் வந்து சமர்ப்பிக்கணும். அந்த குழுவுக்கு அதான் வேலை. அப்போ அந்த குழு என்ன செய்திருக்குன்னு சொன்னால் அதனுடைய முதலாவது அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்கு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் யூகே அரசாங்கம் வந்து கோவிட் காலத்தில் வந்து ஃபெயில் விட்டுட்டுது, சரியாக செயல்படையலை, சரியான முறையில் திட்டங்களை வகுக்கையில், மேன் பவர் அதாவது மனிதர்களுடைய உழைப்பையும் மணி கேஷையும் வந்து அளவுக்கு அதிகமாக செலவழிச்சிட்டது யூகே அரசாங்கம். அப்படி செலவழிச்சும் கூட நிறைய பேரை காப்பாற்ற முடியாமல் போயிட்டுது என்று சொல்லி இந்த அறிக்கையில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. எனவே 9 அறிக்கையில் இப்போதான் முதலாவது அறிக்கையை வந்திருக்குது. அந்த அறிக்கையை வந்து யூகே அரசாங்கத்துக்கு எதிராக தான் இருக்குது. அப்போ ஆட்சியில் இருந்த அரசாங்கத்துக்கு எதிராக. ஏன்னு சொன்னால் கோவிட் காலத்தில் வந்து சரியாக செயல்படலை என்று சொல்லி 2023ஆம் ஆண்டு போன வருஷம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த கோவிட் பிரச்சனை காரணமாக 2,35,000 பேர், 235,000 பீப்புள் வந்து செத்திருக்கிறோம் யூகேல மட்டும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில். எனவே வந்து யூகே அரசாங்கம் கோவிட் விஷயத்தில் வந்து ஃபெயிலாக இருக்குன்னு சொல்லி அதனுடைய முதலாவது அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் 8 அறிக்கைகள் வேற இருக்குது. வந்தா தான் முழுமையான விவரங்கள் தெரிய வரும்.
ஸ்வீடன் நாட்டில் இரண்டு பிரித்தானிய பிரஜைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இருவருமே ஆண்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யூகேல இருந்து ரெண்டு பேர் ஸ்வீடனுக்கு போயிருக்கணும் ஹாலிடேக்கு. அங்க போயிட்டு ஸ்வீடன் நாட்டினுடைய தலைநகரம் கொப்பன்ஹேகன்ல போயிட்டு அங்க இருக்கிற ஏர்போர்ட்ல வந்து கார் ஒன்றை ரெண்டுக்கு எடுத்து வைக்கணும். ரெண்டு எடுத்து வந்து வேற ஒரு சிட்டிக்கு போயிருக்கணும். அந்த சிட்டியின் பேர் வந்து மல்மோ என்ற ஒரு சிட்டி. அங்கே வந்து நிறைய அந்த பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரியல் இருக்கக்கூடிய ஒரு சிட்டியாம். அப்போ என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், போன ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் இவையில் ரெண்டு கடுத்த கார் இருக்கு தானே, அந்த கார் வந்து ஒரு இடத்துல வந்து எரிந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸ்வீடன் நாட்டு போலீஸால ஒரு புதர் பகுதிக்குள்ள வந்து எரிந்த நிலையில இருந்திருக்கு. அதுக்குள்ள பார்த்தா ரெண்டு பேர்ட்ட பொடிஸ் இருந்திருக்கு. இவையில் ரெண்டு பேர் தான் யூகேலேருந்து போன அந்த ரெண்டு பேருடைய பொடிஸும் அதுக்கு இருந்திருக்கு. அவைண்ட உடல்ல வந்து துப்பாக்கி சூட்டு காயங்கள் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு அந்த பொடிஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இப்போ ஃபொரன்சிக் ரிப்போர்ட்ஸ், அதாவது வந்து இந்த பகுப்பாய்வெல்லாம் இப்போ செய்து கொண்டிருக்கணும். அப்போ என்ன காரணத்துக்காக இவர்கள் சுடப்பட்டார்கள், இவர்களை சுட்டது யார், இவர்களுடைய காரை வந்து எரிச்சது யார், இது போன்ற விசாரணைகளை ஸ்வீடன் நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உறவுகளை புதுப்பிப்பதற்கு அரிய வாய்ப்பொன்று கிடைத்திருப்பதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த தகவலை வந்து அவர் எங்க சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஐரோப்பிய ஆணைக்குழுவினுடைய புதிய தலைவருக்கு வாழ்த்து சொல்லும் போது அந்த வாழ்த்து செய்தியில சொல்லியிருக்கிறார். புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் யாருன்னு சொன்னார், மீண்டும் ஒரு தடவை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் வொண்டர் லேயர் என்று சொல்லி. அவர் தான் இப்போ ஐரோப்பிய ஆணைக்குழுவினுடைய புதிய தலைவர், இரண்டாம் முறையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் போது ஐரோப்பிய ஒன்றியத்துடன் யூகே வந்து உறவுகளை புதுப்பிக்க இருக்கிறது, ரீசெட் பண்ண இருக்கின்றது. எனவே அதற்கான ஒரு அரிய வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருப்பதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அந்த வாழ்த்துச் செய்தியில வந்து சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியாக யூகே அரசாங்கம் சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள், ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உறவுகளை புதுப்பிப்பதற்கான முயற்சிகள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதாக. அண்மையில வந்து அமெரிக்காவில் வச்சும் அதை உறுதிப்படுத்தியிருந்தார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். அமெரிக்க ஜனாதிபதி பைடன் கூட அந்த ஒரு ரிக்வெஸ்ட், அந்த ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். ஆனால் என்ன அடிப்படையில் வந்து மீளவும் ஐரோப்பிய ஒன்றியத்தோட யூகே வந்து உறவுகளை புதுப்பிக்க போது, உறவுகளை வந்து ரீசெட் பண்ண போறோம் என்று தான் அவை சொல்லியிருக்கணும். எப்படி ரீசெட் பண்ண போயினோம், என்னென்ன விஷயங்களில் வந்து உடன்படிக்கையெல்லாம் போட போயினோம் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னுமே வந்து முழுமையான விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த பாடசாலை விடுமுறை காலத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு 1 பவுண்டுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமா ரெஸ்டாரண்ட்ல? அதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்கு. என்னென்னு சொன்னால், ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெல்லா இட்டாலியான்னு சொல்லி உங்களுடைய டவுன் சென்டர்ஸில் கண்டிப்பாக இருக்கும். யூகே முழுவதும் 70 ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்காம் இந்த பெல்லா இட்டாலியான்றதுக்கு. அவையில் வந்து இந்த பாடசாலை விடுமுறை காலத்தில் வந்து ஒரு ஆஃபர் ஒன்று போடினோம். என்னென்னு சொன்னால், இப்போ பேரண்ட்ஸ் வந்து ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது 11 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு வந்து என்ன சாப்பிட்டாலுமே 3 கோர்ஸ் சாப்பாடு சாப்பிட முடியுமாம். ஸ்டார்டர், மெயின் கோர்ஸ், டிசர்ட் என்று சொல்லி அந்த 3 கோர்ஸுக்குமே வந்து 1 பவுண்ட் தான் நீங்கள் பே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஆஃபரை வந்து இவியல் போட்டிருக்கணும். அது வந்து மண்டே டு தேர்ஸ்டே மட்டும்தான், வீக்கெண்ட்லேயோ அல்லது ஃப்ரைடேலேயோ கிடையாது. மண்டே டு தேர்ஸ்டே மட்டும்தான். 11 வயசுக்கு உட்பட்ட உங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் 1 பவுண்டுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படியான ஒரு ஆஃபரை வந்து அறிவிச்சிருக்குது பெல்லா இட்டாலியா.
பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பதவியேற்றிருக்கின்றார். அவர் பதவியேற்பு பிரமாணம் எடுக்கும் போது எடுக்கப்பட்ட காணொளியை இப்பொழுது நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பொதுமக்களுக்கு ஒரு அறிவித்தல் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அவருடன் தொடர்பு கொள்வது எப்படி என்பது பற்றி, அதாவது அவர் ஒரு புதிய ஒரு இமெயில் ஐடி ஒன்று கிரியேட் பண்ணி அதை பொதுமக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே பொதுமக்கள், மிக முக்கியமாக வந்து ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போ பகுதியில் வசிப்பவர்கள் இந்த இமெயில் ஐடிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும் என்று சொல்லி அவருடைய இமெயில் ஐடியை கொடுத்திருக்கின்றார். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கிற இந்த இமெயில் ஐடி தான் அவருடைய உத்தியோகபூர்வமான இமெயில் ஐடி. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமானால் இந்த ஒரு மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும், உங்களுடைய குறைகளை எடுத்து கூற முடியும். இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் அவர்கள் பதவியேற்கின்ற அந்த காட்சியை பார்க்கலாம்.
And you can Could I ask you please to give your name and constituency?
Uma Kumaran, Stratford and Bow.
Thank you. Would you like to affirm or take the oath?
Take the oath, please.
And on which text?
To Bhagavad Gita.
Of course.
I swear by Almighty God that I will be faithful and bear true allegiance to His Majesty King Charles, his heirs and successors according to law. So help me God.
Thank you.
Thank you.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை மறுதினம் சனிக்கிழமை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.